எதிர்வரும் 10ஆம் திகதி மட்டக்களப்பில் நடைபெறவுள்ள எழுக தமிழ் எழுச்சி பேரணி தொடர்பில் தெளிவூட்டும் வகையிலான துண்டு பிரசுரங்கள் இன்று விநியோகிக்கப்பட்டன.
மட்டக்களப்பு நாவற்குடா விவேகானந்தா விளையாட்டு மைதானத்தில் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள எழுக தமிழ் பேரணி தொடர்பில் தெளிவூட்டும் வகையில் இன்று துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. மட்டக்களப்பு நகரின் பிரதான வீதிகளில் எழுக தமிழ் ஏற்பாட்டுக் குழுவினர் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர்.
சர்வதேச விசாரணை ஒன்றுதான் இந்த போர்க்குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதற்கும் எதிர்காலத்தில் இந்த தீவில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு வழிவகுக்கும். நாட்டினுடைய பிரதமர் என்று சொல்லுகின்றவர் நல்லாட்சி வேடம் போட்டு வந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பாராளுமன்றத்திலே அண்மையிலே சொல்லியிருக்கிறார், காணாமல் போனவர்கள் எவரும் இந்த நாட்டிலே தேட முடியாது என்று சொல்லி. அவருடைய அந்த நயவஞ்சகத்தனமான கருத்தை அவர் தேர்தல் காலத்தில் சொல்லியிருந்தால் அவர்களுக்கு தமிழ் மக்கள் அந்த ஆட்சி மாற்றத்திற்காக ஒரு வாக்குகளை கூட வழங்கியிருக்க மாட்டார்கள்.
இன்றைக்கு தமிழ் சரித்திரத்திலே முதல் தடவையாக தமிழ் மக்கள் விரும்பியே ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒன்றை ஏற்றுக்கொள்கிற வகையிலே ஒரு சதி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. போன்று தமிழ் மக்கள் விரும்பியே தமிழ் மக்களுக்கு நடைபெற்ற இனப்படுகொலை விசாரணையை, அதுவும் ஒரு சர்வதேச விசாரணையை நாங்களாகவே விரும்பி கைவிடுற ஒரு காட்சியை உலகத்துக்கு காட்டி தமிழ் மக்களுக்கு ஒரு மிக மோசமான அரசியல் மோசடி நடைபெறுவதற்கு திட்டம் வகுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே தான் இந்த எழுக தமிழ் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது.
மக்களுக்கு தீர்க்கப்பட வேண்டியிருந்ததான உடனடி தீர்வுகள், காணி விடுவிப்பு போன்று பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. இன்றைக்கு முல்லைத்தீவு அந்த கோப்பா புலவு சனங்களுடைய நிலைமை, பச்சிளம் குழந்தைகளை, பால் குடிக்கிற குழந்தைகளை வைத்துக் கொண்டு அவர்கள் வீதி ஓரத்திலே இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையை 8 நாட்களாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமாக ஒரு காணி விடுவிக்கிற விஷயத்திலேயே இந்த அரசு இன்னும் ஒரு சரியான முடிவை இன்னும் எடுக்காமல் காலத்தை தாழ்த்தி கொண்டிருக்கின்றது. வார மாதம் இருக்கின்ற ஐநா மனித உரிமைகள் பேரவை, இந்த பேரவையிலே சர்வதேசம் ஒரு சரியான அழுத்தத்தை இந்த அரசுக்கு கொடுக்க வேண்டும்.
இன்று இலங்கை அரசாங்கத்தை நோக்கியும் சர்வதேச சமூகத்தை நோக்கியும் தமிழ் மக்களுடைய முக்கியமான நிலைப்பாடுகளை மிக தெளிவாக கிழக்கு மாகாணத்திலிருந்து இந்த எழுக தமிழ் பேரணியூடாக சொல்ல இருக்கின்றோம். இந்த பேரணி நிச்சயமாக தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கு முயற்சி செய்யும் அரசாங்கத்திற்கு தமிழ் மக்களுடைய கோரிக்கைகள் என்னவென்பதை வலியுறுத்தியதாக இருக்கும். அதே போல தமிழ் மக்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள் என்பதை சர்வதேச சமூகத்திற்கும் இது வலியுறுத்துவதாக இருக்கும். எமது இப்போராட்டங்கள் தான் நிச்சயமாக எமது உரிமைகளை வென்றெடுப்பதற்காக எம்மை வெற்றி பாதையில் இட்டுச் செல்லும்.